இந்த பதிவில் வந்து நம்ம 2024ஆம் ஆண்டு குரு பெயர்ச்சி மேச ராசிக்கான பலன்களை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். நம்ம வந்து பார்த்தோம்னா குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மே மாதம் 1ஆம் தேதி இந்த 2024ஆம் வருடம் பயிற்சி ஆகிறார். இந்த மேச ராசிக்கு இந்த இடம் வந்து இரண்டாம் இடம். அது ரிஷப ராசி வந்து என்னது? இரண்டாம் இடம். சரிங்களா? இது வந்து தனஸ்தானம். மேசராசியை பொறுத்தவரை ரிஷபம் இந்த இரண்டாம் இடம் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு தனஸ்தானம். மேசராசிக்கு தனஸ்தானம், அதாவது பொருளாதாரத்தை தருகின்ற இடம். இந்த பொருளாதாரத்தை தருகிற மேசராசிக்கு இரண்டாம் இந்த இடத்துக்கு வந்து குரு பகவான் பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு வந்து வேலையில், தொழிலில், இது மாதிரி எந்தெந்த வகையெல்லாம் வருமானம் வருமோ அந்த அத்தனை வகையிலிருந்தும் நல்ல வருமானம், அதிகப்படியான வருமானம். மேசராசி பொறுத்தவரை வந்து பொருளாதார வீட்டுக்கு குரு பகவான் வரதுனால அதிகப்படியான வருமானம் வந்து உங்களுக்கு அடைகின்ற அமைப்பு உருவாகும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ரெண்டாம் இடம் வந்து நம்ம பேசுகிற பேச்சு. அப்போ மேசராசிக்காரங்களுக்கு உங்களோட பேச்சுக்கு மரியாதை கிடைக்கும். நீங்கள் பேசுகிற பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும். நீங்கள் சொன்ன சொல்ல நிறைவேற்றுற ஒரு அமைப்பு உங்களுக்கு உருவாகும். அதே இல்லாமல் ரெண்டாம் இடம்ன்றது பேச்சு. உங்களுடைய பேச்சு வந்து ரொம்ப இனிமையாக இருக்கும். அது வந்து ரொம்ப ஞானம், அதாவது அறிவாளித்தனமான பேச்சாக உங்களுக்கு காணப்படும். நீங்கள் கேட்ட உதவி உங்களுக்கு கேட்ட இடத்துல வந்து கிடைக்கிற ஒரு அமைப்பு உருவாகும். ரெண்டாம் இடத்துல வந்து குரு வர்றதுனால உங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி ரொம்ப அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வு நிறைவேறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவங்களால உங்களுக்கு பணம், நகை இதெல்லாம் வந்து தர வேண்டிய பெண்டிங் இருக்குது அப்படின்னா கூட வந்து அதெல்லாம் உங்களை சேரக்கூடிய அமைப்பு உருவாகும். மேலும் இந்த குடும்ப உறவுகளில் அன்பு, நெருக்கம், பாசம் இதெல்லாம் அதிகரிக்கும். ஏற்கனவே சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது குடும்பத்தில் வந்து ஒரு சண்டை சச்சரவு பிரச்சனை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அதெல்லாம் சரியாகி உங்களுடைய குடும்பத்தில் வந்து சந்தோஷம், உற்சாகம், நிம்மதி இதெல்லாம் வந்து கிடைக்கின்ற ஒரு காலகட்டமாக கூடும். ரெண்டாவது ரெண்டாம் இடம் வந்து முகம். குரு ரெண்டாம் இடத்துக்கு வந்தால் முகம் வந்து அப்படியே ஜொலிக்கும், தேஜஸாக இருக்கும். ஒரு மரியாதை தர வேண்டிய அமைப்பில் உங்கள் முகம் வந்து காணப்படும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அமையும். திருமணமாகி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பிறக்கின்ற அமைப்பு, இது போன்ற ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு உருவாக போகிறது. குடும்பத்தில் இருந்த வந்து பிரிஞ்சு இருந்தவங்க, சண்டை போட்டு இருந்தவங்க வந்து உங்க கூட சேர்ந்து உங்க கூட பேசுறதுக்கான விருப்பப்படுவாங்க. குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் தீர்ந்து உங்களுக்கு வந்து நல்ல சுமூகமான ஒரு குடும்ப வாழ்க்கை வந்து அமைய போகிறது. அதோட இந்த குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வையானது மேசராசிக்கு ஆறாம் வீட்டில் விழுறதுனால உங்களுக்கு வந்து ஏதாச்சும் வந்து கடன் அடைக்க முடியாமல் இருந்தீங்கன்னா அந்த கடன் வந்து இப்போ அடைகிற ஒரு காலகட்டம். சரிங்களா? இப்போ கடன் வந்து எதிர்பார்த்து காத்துக்கிறீங்க, வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ண போறீங்க, இல்லை படிப்புக்கு ஏதாவது கடன் வேணும், அதுக்காக கிடைக்கல காத்திருந்தா கூட இப்போ வந்து அந்த கடன் கிடைக்கிற ஒரு நல்ல வாய்ப்பு உருவாகும். நோய் இருப்பவர்களுக்கு நோய் தீரும். இப்போ வந்து அந்த டாக்டர்ஸ் அந்த நோய்க்கு சரியான மருந்து இதெல்லாம் நீ கண்டுபிடிச்சி சாப்பிடுவீங்க. அது மூலியமா உடலில் உள்ள நோய்கள் தீர்றதுக்கான ஒரு அமைப்பு உருவாக போகிறது. மேலும் வேலைதாரர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல சம்பளத்தில் உயர் பதவியோடு குடிக்கிற ஒரு வேலை கிடைக்கும். வேலை இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சம்பள உயர்வு அதிகரிக்கும், நல்ல போஸ்டிங் கிடைக்கும்.
எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சாதகமான ஒரு அமைப்பு உருவாகும். உங்களுக்கு வம்பு வழக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதில் வந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கின்ற ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டமானது மேசராசிக்கு காணப்படுகிறது. நீங்கள் வந்து போராடி கொண்டிருந்த எல்லா விஷயத்திலையும் இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி கிடைக்கும். இது வந்து ஆறாம் இடத்துடைய பலன்களை எடுத்துக்கலாம். நம்ம வந்து குழந்தைகளுக்கு வந்து படிப்பு ரொம்ப நல்லா வரும். இந்த எட்டாம் இடம் வந்துட்டு குருவுடைய பார்வை வந்து ஏழாம் பார்வை படுறதுனால உங்களுக்கு வந்து வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் இந்த மாதிரி நீங்கள் வேலைக்காக வந்து அப்ளை பண்ணி காத்திருந்தீங்கன்னா இதெல்லாம் வந்து உங்களுக்கு இப்போ கிடைக்கும். நீங்கள் போயிட்டு வர அமைப்புறாகும். நீங்கள் அங்கே வேலைக்கே அப்ளை பண்ணியிருக்கீங்க, அதுக்காக நீங்கள் காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இப்போ வந்து வெளிநாட்டு யோகம், வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் இது போன்ற அனைத்து அமைப்பும் வந்து உருவாக போகிறது அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக குருவுடைய இந்த ஒன்பதாம் பார்வை வந்து மேசராசிக்கு 10ஆம் வீட்டில் விழுது. இது என்னன்னா மேசராசிக்காரங்களுக்கு இப்போ வந்து தொழில அதிகப்படியான நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். வேலையிலே இருந்தாலும் அதுலேயும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். நீங்க செய்யற நல்ல கர்மா அனைத்திலுமே வந்து மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும். நீங்க செய்யற எல்லாமே வந்து ஒரு சாதகமா உங்களுக்கு நல்ல பேர் வாங்கி தரக்கூடிய அமைப்பில் காணப்படும். தடைப்பட்டிருந்த அனைத்து செயல்களும் வந்து வந்து நீங்க நல்லா செஞ்சு முடிப்பீங்க. குறைந்த உழைப்பு, ரொம்ப கம்மியாக உழைச்சிருப்போம், லாபம் ரொம்ப அதிகமாக கிடைக்கும். உங்களுக்கு சேர வேண்டிய சொத்து, பணம், நகை இதெல்லாம் வந்து உங்களுக்கு சேரக்கூடிய காலகட்டம். ஏன்னா அது வந்து வந்து இந்த ஒன்பதாம் பார்வை அப்படிங்கிறது பாக்கிய பார்வை. அப்போ தொழில் மூலியமாக கிடைக்க வேண்டிய அத்தனை நல்ல விஷயங்களும் வந்து உங்களை வந்து அடையும். உங்களுடைய தந்தையுடைய உடல் ஆரோக்கியம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுக்கு வந்து நல்ல உங்கள் வாழ்க்கையை வழிகாட்டக்கூடிய நல்ல குருமார்கள் வந்து உங்களுக்கு வந்து கிடைப்பாங்க. தொழிலில் முதலீடு செய்வது மட்டும் வந்து நீங்கள் பார்த்து கவனமாக செய்யணும். குரு உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலைமையில இருக்கணும். அப்படி நல்ல நிலைமையில இருந்தாருன்னா நீங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு அளவில் பொருளாதாரத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைய போறீங்க. ஏன்னா அந்த குரு பகவான் இருக்கிற வீடு வந்து சுக்கிரனுடைய வீடு. இந்த குரு சுக்கிரன் சேர்க்கை இந்த இடம் அப்படிங்கிறது வந்து மிக மிக அற்புதமான லட்சம் கோடி அப்படின்ற அளவில் வந்து உங்களுக்கு வந்து அமைய போகுது. அதே மாதிரி இது வந்து தனக்குரு, தனம், பணக்காரகன் அப்படிங்கும்போது வந்து மிக அபரிமிதமான நல்ல ஒரு வருமானம், வேலை, தொழில் எந்த மாதிரி பண்ணாலும் சரி இருக்கிற அமைப்பு. மொத்தத்தில் மேசராசிக்கு இந்த குரு பெயர்ச்சியானது ஒரு 95 மார்க்கு தரக்கூடிய அளவில் மிக அற்புதமாக சூப்பராக காணப்படுது. நன்றி, வணக்கம்.